அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ராகு கேதுகளுடைய மற்றும் ஒரு பெரிய ரகசியம் இது. ராகு கேதுகள் தான் இந்த உலகத்தில் என்ன சொல்லலாம்னா நெருப்புக்கும் காற்றுக்கும் ஹெட்டு. எப்பயுமே கேதுவுடைய நட்சத்திரம் மேசத்தில் இருக்கும், சிம்மத்தில் இருக்கும், தனுசில் இருக்கும். ராகுவுடைய நட்சத்திரம் காமத்திரிபுவனம் ஆகிய இதில் இருக்கும், மிதுனத்தில் இருக்கும், துலாத்தில் இருக்கும், கும்பத்தில் இருக்கும். இது என்ன காரணம்? எப்பயுமே கேது பகவான் தர்மத்தை நிலைநாட்ட வந்தவர். கேது தர்மத்தை நிலைநாட்ட வந்தவர். அதனால தான் அவருடைய நட்சத்திரங்கள் தர்ம திரிகோணத்தில் இருக்கிறது. ராகுவுடைய நட்சத்திரத்தில் மகிழ்ச்சி ராசி என்று சொல்லக்கூடிய காமத்திரிகோணத்தில் இருக்கிறது. திருவாதிரை, சுவாதி, சதயம். அப்போ ராகு என்பது என்ன சொல்லலாம்னா ஆசாபாசங்களை உருவாக்கி சந்தோஷத்திற்காக ராகு, தர்மத்திற்காக என்ன சொல்லலாம்னா கேது. அப்போ வந்து என்ன சொன்னாங்க, எல்லாரும் நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க இந்த ராகு கேதுகள் 1 7 நின்றால் தோஷம். தோஷம்தான். தோஷம் இல்லாத ஒன்று இருக்குது தெரியுமா? தோஷம் இல்லாதது ஒன்று இருக்குது. அதாவது வந்து என்ன சொன்னான்னா, எந்த ஒரு மனிதனுக்கும் என்ன சொல்லலான்னா ராகு கேதுகள் மாறி நிற்கக்கூடாது. மாறி நின்னா தான் பிரச்சனை. அதாவது தர்ம திரிகோணத்தில் ராகு நிற்கக்கூடாது, நெருப்பு வீட்டில் ராகு நிற்கக்கூடாது. நின்னா பிரச்சனை. அவன் என்ன சொல்கிறான்னா, காமத்தை தூண்டி விடக்கூடியவன் தர்மத்தில் போய் உட்காந்தாச்சுன்னா என்ன செய்ய, தர்மத்தை கெடுத்துருவானா இல்லையா? தர்மத்தை கெடுத்துருவான். அதே சமயத்தில் என்ன சொல்கிறான்னா, தர்ம திரிகோணம் என்று சொல்லக்கூடிய மேசத்துக்குண்டான கேது, நெருப்புக்குண்டான கேது காமத்திரிகோணத்தில் போய் இருந்தால் என்ன நடக்கும்? மைனஸ் ஆயிரும். அதனால தான் ராகு கேதுகள் எந்தெந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கிறது. உயிர்காரகம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, 6 வீடு, 6 வீட்டுக்குள்ளே இவங்க உட்காந்து உயிர்காரகத்தில் உட்காந்துட்டாங்க.
ஏதாவது 3 நெருப்பு 3 காற்று, 3 நெருப்பு 3 காற்று, அப்போ 6 ஆகி போச்சா? நெருப்பும் காற்றும் தான் உயிர்காரகத்திற்கு அதிபதி. நெருப்பும் காற்றும் தான். உடலில் நெருப்பு குறைஞ்சிருச்சுன்னா, குளிர்ச்சி ஆயிடுச்சுன்னா சாவு. உடலில் வந்து என்ன சொல்ல, மூச்சு காற்று வந்து போயிருச்சுன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பாடி ஆயிரும். அப்போ இவங்க தான் இதில் வந்து என்ன சொன்னா காரகத்துவம் அமைப்பு. அதனால தான் சொல்லியிருக்கான், ராகு கேதுகள் வந்து எந்த எந்த காரகத்தில் உட்கார்ந்திருக்கிறார்களோ அந்த காரகத்தை அப்படியே சக்குன்னு உறிஞ்சி எடுத்துருவாங்க, உறிஞ்சி எடுத்துருவாங்க. உயிர்காரகத்தில் உட்காந்துருக்கா, உயிர்காரகத்தில் வந்து உட்காந்துருந்தாங்க அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா அந்த உயிர்காரகத்திலே மாறி உட்காரக்கூடாதுங்க. கேது எங்கே உட்காரணும்? இதில் உட்காரணும், மேசத்தில் உட்காரணும், சிம்மத்தில் உட்காரணும், தனுசில் உட்காந்தா யோகமே. தர்மத்தை நிலைநாட்டி ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் கேது தர்ம திரிகோணத்தில் இருந்தால் அவன் தர்மத்தை நிலைநாட்டி பெரிய வெற்றி பெறுவான். அதே சமயத்தில் ராகு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிதுனம் சிம்மம், மிதுனம் துலாம் கும்பம் இந்த இடத்தில் இருந்தால் அவன் கண்டிப்பாக என்ன சொன்னான், வாழ்க்கையில் வந்து உயர்ந்த லட்சியங்கள், உயர்ந்த ஆதிபத்தியம் உடைய என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் இருந்து என்ன சொன்னான், அவன் பெரிய வெற்றி பெறுவான். இந்த இடத்துல இருக்கணும். இது மாறி உட்கார்ந்ததுனால ராகு உட்கார இடத்துல வேண்டிய இடத்துல கேதுவும், கேது உட்கார வேண்டிய இடத்துல ராகு உட்காரும் போது தான் அங்கே என்ன சொல்கிறான்னா வந்து என்ன சொல்கிறான், பிரச்சனை வந்துடுது. பிரச்சனை வருவதற்கு காரணம் வந்து என்ன சொன்னான்னா, இவன் உட்கார வேண்டிய இடத்துல அவன் உட்காரக்கூடாது. நெருப்புக்காரன் போய் வந்து காற்றில் போய் உட்காந்து, காற்றுக்காரன் வந்து நெருப்பில் போய் உட்காந்தாச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா, ஒவ்வொருத்தருடைய கேரக்டருக்கு எடுத்து விட்ருவோம். தர்மபத்தினியை போய் வந்து என்ன சொன்னா, தர்மபத்தினி வீட்டில் போய் ராகு உட்காந்தா எப்படி இருக்கா? பாஞ்சாலியை தூக்கில் உறிஞ்ச மாதிரி தான். அதே சமயத்தில் தர்மமாக இருக்க வேண்டிய ஒருத்தர், தர்மமாக இருக்க வேண்டிய ஒரு கேது காமம் என்று சொல்லக்கூடிய வீட்டில் போய் உட்காந்தா எப்படி இருக்கும்? ஐயா வந்து என்ன சொல்கிறான்னா மைனஸ் ஆக்கி விட்ருவாங்கல்ல. இதனால தான் ராகு கேதுகள் வந்து தவறான இடத்தில் இருக்கக்கூடிய இந்த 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 6 ராசிகளுக்கு தான். இந்த 6 ராசிகளை மாற்றி இருந்தவங்களை பாருங்கள். கேது இருக்க வேண்டிய இடத்தில் ராகுவும், ராகு இருக்க வேண்டிய இடத்துல கேது இருந்தால் அங்கே வந்து பெரிய பிரச்சனைக்குள்ளானவர்களாக மாறிடுவாங்க. எது? இந்த 6 உயிர்காரக ராசி தான். அப்போ அவங்க தான் போராட்டத்தில் இருப்பாங்க.
அவங்க தான் போராட்டத்தில் இருப்பாங்க. அந்த போராட்டம் வந்து அது அவங்க வாங்கி வந்த விதி, அதை ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனைன்னா வந்து ராகு கேதுகள் எப்பயுமே இந்த தர்மத்திரிகோணம் காமத்திரிகோணத்திற்கு ராகு, தர்மத்திரிகோணத்திற்கு கேது, இவர்கள் இந்த 6 ராசிகளுக்குள் வந்து தலைமாற்றி உட்கார்ந்தால், தலைமாற்றி வந்து உட்கார்ந்த ஒரு கட்டத்தில் உட்கார்ந்துருந்துச்சுன்னு வைங்க, மிதுனத்தில் கேது இருந்ததுன்னா வந்து கஷ்டம்தான். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா துலாத்தில் கேது உட்கார்ந்துருந்தால் கஷ்டம்தான், சிம்மத்தில் கும்பத்தில் கேது உட்காந்துருந்தா கஷ்டம்தான். ராகு இருக்க வேண்டிய இடத்துல கேது போய் உட்காந்தா எப்படி இருக்கும்? எல்லாத்தையும் என்ன சொன்னான்னா லாக் பண்ணி விட்டுரும். அதே சமயத்தில் என்ன சொல்கிறான்னா கேது இருக்க வேண்டிய இடத்துல வந்து என்ன சொன்னா தர்மமாக இருக்க வேண்டிய இடத்துல ராகு போய் உட்காந்தாச்சுன்னு என்ன சொன்னா தூத்தரித்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கி போட்டுவார். இது ஒவ்வொரு மனிதனுடைய கொடுப்பினை. அப்போ இந்த மாதிரி கொடுப்பினைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இவங்களுடைய உண்மையாக இருப்பது என்ன சொன்னான்னா ராகு தர்ம திரிகோணத்தில் இருக்கணும், ராகு வந்து என்ன சொன்னான்னா வந்து காமத்திரிகோணத்தில் இருக்கணும், கேது வந்து தர்ம திரிகோணத்தில் இருந்து ஜாதகங்கள் இருந்தால் அவர்கள் போராட மாட்டார்கள். அதே சமயத்தில் மாறி உட்கார்ந்து இருக்கிறவர்கள் போராட்டத்தில் இருக்கிறார்கள், அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ இதனால் வந்து என்ன சொன்னான்னா வந்து கேது வந்து வெப்பத்துக்கு காரணம், மரணத்தை அவன் கையில் ஒப்படைச்சிருக்காங்க. ராகு காற்றுக்கு காரகன். அப்போ வந்து என்ன சொன்னான்னா காற்றும் நெருப்பும் உடலில் வந்து என்ன சொன்னான்னா வந்து சமநிலையில் மெயின்டைன் பண்ணப்படவில்லை என்று சொன்னால் இந்த ரெண்டு பேரும் தான் மரணத்திற்கு காரணம். இவங்க இல்லாமல் வந்து மரணம் நடக்காது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா ஜோதிடத்தில் வந்து ஒரு உண்மையான நிலைமை. இப்படி இப்படி இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி தலை மாற்றி உட்காந்துருந்தா போராட்டத்தில் இருப்பேன்னு தெரிஞ்சுக்கிடுங்க, சரியா? அந்த போராட்டத்தில் இருப்பீங்க. அப்போ இப்போ என்ன இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இப்போ இந்த பெயர்ச்சி ஆகி வருது இல்லையா? இப்போ ராகு ஒரு இடத்துக்கு போகிறாருன்னா அவர் என்ன செய்வார்னா எந்த கட்டத்துக்கு போகிறாரோ அந்த கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா நீசமாகிற கிரகத்தை வந்து வெளுத்து வாங்கிறதுக்காக போயிடுவார். இப்போ வந்து என்ன சொன்னான்னா எங்கே உட்காந்துருக்காரு ராகு வந்து என்ன சொன்னால் மீனத்தில் உட்காந்துருக்கு. அங்கே மீனத்தில் நீசமாகிற அது யார்? புதன். அந்த அந்த லக்கணத்திற்கு அந்த இப்போ இந்த ஒரு ஜாதகம் உதாரண ஜாதகத்தை எடுத்துட்டோம்னா அவர் என்ன லக்கணமோ அந்த லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து இப்போ கேது வந்து ராகு வந்து என்ன சொன்னான்னா மீனத்தில் இருக்கார். அப்போ மீனத்தில் நீசமாகிற கிரகம் வந்து என்ன புதன். புதன் அடி வாங்க போகிறார். அப்போ அந்த லக்கணத்திற்கு புதன் என்ன ஆதிபத்தியமோ அந்த புதன் வந்து வகையாக வெளுத்து வாங்குவதற்கு தயாராகி கொள்ள வேண்டும். அது என்ன காரகத்துவமோ அது வாங்கியே தீரும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து கேது ஒரு கட்டத்தில் வந்து உள்ளே போய் உட்காரும்போது அந்த இடத்தில் உச்சமாகின்ற கிரகத்தை தண்டிச்சிருவார். ராகு ஒரு இடத்திற்கு உள்ளே போகும்போது அந்த இடத்துல நீசமான கிரகத்தை தண்டிப்பார். கேது ஒரு வீட்டுக்கு போகும்போது அங்கே உச்சமான கிரகத்தை தண்டிப்பார். சரி, அந்த இடத்துல வந்து ஒரு கிரகமும் உச்சமாகலை நீசமும் ஆகலைன்னா என்ன செய்வார் அப்படிங்கிறதுக்கு ஒரு விதி சொல்லணும் இல்லையா? அப்போ ராகு செல்லும் வீட்டில் நீசம் இல்லை எனில், நீசம் யாரும் ஆகலை எனில், ராகு போன இடத்திற்கு உண்டான கிரகம் இருக்கும் இல்லையா? எந்த கட்டத்துக்கு போகிறாரோ அந்த கட்டத்துக்கு உண்டான கிரகம் இருக்கும் இல்லையா? அந்த வீட்டின் ராசிநாதன், ராகு போன வீட்டின் ராசிநாதன் எங்கு நீசமாகிறாரோ, எந்த இடத்துல போய் நீசமாகிறாரோ அந்த வீட்டுக்காரன் தண்டிக்கப்படுவார். நீசத்தை ஆக்குறான் இல்லையா? இப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து இங்கே மிதுனத்தில் வந்து இதில் தனுசில் வந்து எந்த கிரகமும் உச்சமும் இல்லை நீச்சமும் இல்லை. அப்போ தனுசில் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு கிரகமும் உச்சமும் இல்லை நீச்சமும் இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது ராகு ஒருத்தரை பிடிச்சி வந்து வெளுத்து வாங்கணும் அப்படிங்கிறது. அப்போ என்ன சொல்கிறான்னா அந்த தனுசு வீட்டுக்கு உண்டான குரு எங்கே போய் நீசமாகிறாரோ, எங்கே போய் நீசமாகிறாரு? குரு நீசமாகிற இடம் சனி வீடு மகரம். அப்போ சனி தான் அடி வாங்கக்கூடிய ஆள். ஓகேவா? நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு. அதற்கடுத்து கேது செல்கிற வீட்டில் உச்சமான கிரகம் வந்து தண்டிக்கப்படும். இப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து இப்போ மிதனத்திலேயோ கன்னியிலேயோ எந்த கிரகமும் உச்சமும் ஆகலை நீசமும் ஆகலை. அப்போ என்ன சொன்னான்னா கேது செல்லும் வீட்டில் உச்சமாக எந்த கிரகம் இல்லை எனில் கேது சென்ற வீட்டின் பாவக கிரகம் எங்கு உச்சமாகிறதோ அல்லது மூலத்திரிகோணம் ஆகிறதோ. மூலத்திரிகோணம் என்பது உச்சத்துக்கு சமம். அப்போ மிதுனத்துக்கு உண்டான புதன் கன்னிக்குண்டான புதனுக்கு வந்து மூலத்திரிகோணம் எது அப்படின்னா கன்னி வீட்டில் புதன் மூலத்திரிகோணமாவார். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து கேது போயிருக்கிற வீட்டில் நீசமும் கிடையாது உச்சமும் கிடையாது. அங்கே என்ன சொல்கிறான்னா இப்போ கேது போயிருக்கிற வீடு வந்து என்ன சொல்கிறான்னா எங்கே இருக்குது அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா கேது போயிருக்கிற வீட்டில் உச்சமானவனை தான் தண்டிக்க முடியும். ஏன்னா நீசமானவனை தண்டிக்கிற உரிமை வந்து ராகுவுக்கு ஒப்படைச்சாச்சு. கேது வந்து என்ன சொன்னான்னா வந்து உச்சமானவனை தான் தண்டிக்க முடியும். அப்போ மிதுனம் கன்னியில் யாரும் உச்சமாகவில்லை. அப்போ அந்த மிதுனம் கன்னிக்குண்டான புதன் மூலத்திரிகோணமாகக்கூடிய இடம் கன்னி வீடு. அப்போ கன்னிக்குண்டான புதனே வந்து என்ன தண்டிக்கப்படுவார்.
கன்னிக்குண்டான புதனை தண்டிக்கப்படுவான். இது வந்து ஒரு சூத்திரங்கள். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த காரத்துவத்தை தெரிஞ்சுக்கணும். கேதுவுக்கு தர்ம திரிகோணமாகிய நெருப்பு தான் ஆக்டிவேஷனில் கெட்டிக்கார். ராகுவுக்கு காமத்திரிகோணம் என்று சொல்லக்கூடிய காற்று வீடுகள் வந்து ஆக்டிவேஷனுக்கு உண்டான இடங்கள். இவர்கள் இதில் மாறி மாறி உட்காரக்கூடாது. இப்போ மிதுனத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ராகு உட்காரலாம், துலாத்தில் ராகு உட்காரலாம், கும்பத்தில் ராகு உட்காரலாம், சூப்பராக இருக்கும். அதே மிதுனம் துலாம் கும்பத்தில் கேது உட்கார்ந்தால் பிரச்சனை. அதே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேசத்தில் ராகு உட்கார்ந்தாலும் சிம்மத்தில் ராகு உட்கார்ந்தாலும் தனுசில் ராகு உட்கார்ந்தாலும் பிரச்சனை. இது பிரச்சனைக்குள்ளான இது. ஏன்னா ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் உட்காரக்கூடாது. அப்படி உட்கார்ந்தால் அந்த சங்கடங்கள் அது வந்து பண்ணும். அதற்கு நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கோம். அவர்களுடைய சங்கடங்களை தவிர்ப்பதற்கு ராகு கேதுகளை வந்து ராகுவை சுபத்துவ ராகுவாக ஆக்குவதற்கு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். கேதுவை சுபத்துவ கேதுவாக ஆக்குவதற்கு சங்கடங்கள் கொடுக்காமல் இருப்பதற்கு என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கோம். அதை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சோமே சொல்க, சோமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.